எம்ஜிஆர் தான் உலகம் சுற்றும் வாலிபன் ஒரு படம் எடுத்திருந்தார். அவரு சினிமாவில் நடிக்கும் போது அந்த படத்தை எடுத்தாரு. உலகம் முழுக்கும் சுத்தினாரு, வந்தாரு. அதுல ஒரு 5-6 நாடுகள் சுத்தினாரு, வந்தாரு. அது ஒரு சினிமா படத்துல அது பண்ணாரு, ரைட், ஓகே. அதுக்கப்புறம் அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உடல்நலம் காரணமா தான் அவர் போனாரு, அமெரிக்கா போனாரு. அங்க ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது, உலகறிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் யாராவது வெளிநாடு போனாங்கன்னா போகல. ஒரு தடவை இந்திரா காந்தி பேர்ல வந்து கலைஞர் கருணாநிதி வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தாரு. அதுல கூட ஒரு பிரச்சனை வந்தது, கண்ணாடியில வைரத்தை வச்சு கடத்திட்டு வந்தாரு, அதுக்கு தான் அமெரிக்காவுக்கு போனாருன்னு அப்பவே பிரச்சனை வந்தது. எப்பேற்பட்ட பிரச்சனைன்னு பாத்துக்கோங்க நீங்களே. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா பேர்ல எல்லாம் அவங்க வந்து ஏதாவது வெளிநாடு போனாங்களா? வெளிநாடே அவங்க போகல, எதுக்குமே போகல. எல்லாம் முதலீட்டாளர் இங்கதான் வந்தாங்க, அவங்க இங்கதான் அடிக்கல் நாட்டினாங்க, எல்லாத்தையும் ஆன்லைன்ல அப்படியே அட்டாக்கா பண்ணாங்க, பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்களா ஸ்டாலினை, எடப்பாடியார் ஒரு டைம் போனாரு, அமெரிக்காவுக்கு போனாரு, மந்திரி எல்லாம் கூட்டிக்கிட்டு, மந்திரி தான் கூட்டிக்கிட்டு போனாரு. அங்க போய் ஒரு தொழில் அதிபர்களை சந்திச்சாரு, பேசினார். அதெல்லாம் உண்மைதான், யோசிச்சு பார்க்கணும், ஒன்றும் சும்மா வந்து சொல்லிட முடியாது. அதுக்கு ஸ்டாலின் என்னென்னலாம் கத்தியிருப்பாரு. டூர் போயிட்டாரு, டூர் போயிட்டாரு, நயாகரா வின்சில போய் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. என்ன கதை, எவ்வளவு அமெரிக்கா போனாங்க, நயாகரால குளிச்சாங்க இல்லைங்களா? ஆனா தொழிலதிபர்களை சந்திச்சாங்களா இல்லையா? சந்திச்சாங்க, பேசுனாங்க, சில விஷயங்கள் காரியங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன, ஸ்டாலின் எடுத்துக்குங்க, அவர் மேயரான காலத்துல இருந்து, திமுக ஆட்சியில அவங்க அப்பா காலத்துல இருந்து எடுத்துக்குங்க, அவர் முதல் மேயரான காலத்துல இருந்து சென்னை வந்து சிங்கார சென்னையா மாத்திரன்னு ஒரு விட்டுட்டு இருந்தார், கப்சாலா விட்டுட்டு இருந்தார். கூவ நதியை சுத்தம் பண்ணி அப்படியே சிங்கார சென்னையா மாத்த போறேன், மெரினாவை சுத்தப்படுத்த போறேன் அப்படின்னு எல்லாம் பாட்டு பாடினார். அப்போ சைனாவை கூட ஒரு தடவை போயிருப்பாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப யாரெல்லாம் போனாங்க பாத்தீங்களா? அவர் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு ஜாலியா 15 நாள் அந்த எல்லா போட்டோவும் வெளியே வந்திருக்கு. சைனா முழுக்க ஜாலியா சுத்தி பார்த்துக்கிட்டு அவர் ஒய்ஃபோட, துர்கா ஸ்டாலினோட சுத்தி போற ஒரு அரசாங்க வேலையா போறவருக்கு அங்க அந்த வயசுல அவருக்கு மனைவி எதுக்கு நீங்க கூட கூட்டிட்டு போனீங்க? இப்ப கூட உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, முடியல, கூட்டிட்டு போறீங்க, ரைட், ஓகே. இன்னைக்கு உங்களுக்கு எது தேவை? நீங்க கூட்டிட்டு போக வேண்டியது யாரு? மாநகராட்சி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், கூட சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட மந்திரி, நீங்க இப்படித்தானே போயிருக்கணும். ஆனா உங்க மனைவி எல்லாம் கூட்டிக்கிட்டு ஜாலியா கூட ஒரு அதிகாரிங்க ஜாலியா டூர் சைனா முழுக்க சுத்தி பார்த்தாச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்பெல்லாம் ஆட்சிக்கு வரீங்களோ அப்பெல்லாம் வருஷம் தவறாம டூர் போயிடுறீங்க. இப்ப போன தடவை துபாய் ஒருக்கா போனீங்க, அது யார் போகணும், எதுக்கு போகணும்? யோசிச்சு பாருங்க. நீங்க மட்டுமா போனீங்க? உங்க பையன், மருமக, மருமகன், மக எல்லாம் டோட்டல் ஃபேமிலியும் பிளைட்ல போறீங்க. இது யாரோட காசு? யார்? எங்களுடைய வரி பணம். துபாயில போய் என்ன பண்ணீங்க? 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருக்கிறீங்க. யாரு காசு? உங்க மனைவி, மகன், மருமக, மக எல்லாத்துக்கும் எங்க காசு? சரி, அங்கதான் தங்குனீங்க, ரைட். ஒரு முதலமைச்சர் நாங்க அப்படித்தான் வாழுவோம். ஆனா காமராஜரை வேற குறை சொல்லிட்டீங்க. காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாருன்னா அதை வேற நொட்டுனீங்க, அது வேற, அதெல்லாம் லிஸ்ட்ல வராது. நீங்க துபாயில சேக்க சந்திச்சீங்களே, எதுக்கு?
எதுக்கு சந்திச்சீங்க? அவர் சேக் ஏதாவது இங்க வந்து தமிழ்நாட்டுல பிசினஸ் பண்றாரா? ஒருவேளை தமிழ்நாட்டுல ஒட்டகத்தை கொண்டாந்து இறக்குமதி செய்யறாரா? இல்ல இங்க இருந்து ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு ஆள் அங்க சம்பளம் பண்ணலாம்னு டெண்டர் போட்டீங்களா? எதுக்காக சேக்க சந்திச்சீங்க? உங்க சுய தொழில், உங்க குடும்ப தொழிலுக்கு அங்க போய் சேக சந்திச்சிருக்கிறீங்க. அதுதான் உண்மை. உங்க மருமகன் எல்லாம் போய் அங்க முதலீடு பண்ணதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரக்கு அரசாங்க காசை பயன்படுத்தி இந்த வேலையை செஞ்சுச்சிருக்கீங்க. ஆனா நீங்க எடப்பாடியார் குற்றம் சொல்றீங்க. எடப்பாடியார் குற்றம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? கோட்டு சூட்டு போட்ட எடப்பாடியார் ஏன் அவர் கோட்டு சூட் போடக்கூடாதா? விவசாயினா எப்பவுமே எளிமையா தான் இருக்கணுமா? வேட்டியோடவே தான் இருக்கணுமா? உங்களையும் தான் பிரேமலதா விமர்சிச்சாங்க, முதலமைச்சர் போடுற ட்ரெஸ்ஸா இது அப்படின்னு. நம்ம கேட்கல. இப்ப நீங்க மட்டும் இப்ப ஜெர்மனுக்கும் போறீங்க, இதுக்கும் போறீங்க, இப்பவுமே யார் யார் செட்டா போறீங்க? கோட்டு சூட்டு போடலையா? நீங்க சும்மா தான் போயிட்டு இருக்கிறீங்களா? கோட்டு சூட்டு போட்டு தானே போறீங்க. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? யோசிக்கணும் மக்களே. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இது மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
We were strangers, but I know for sure we got something.